புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் Congress பாஜக கூட்டணியில் உரசல் ஏற்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமியுடன் இணைந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாக பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவை தேர்தல் தோல்வியை தொடர்ந்து என்ஆர் Congress பாரதிய ஜனதா கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் தோல்விக்கு முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடுகள்தான் காரணம் என்று போர்க்கொடி பிடித்த கல்யாண சுந்தரம், ஜான்குமார் உள்ளிட்ட பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லி சென்று கட்சி தலைமையிடம் புகார் கூறியிருந்தனர். அத்துடன் ஆட்சியில் ஊழல் மலிந்துவிட்டதாகவும் முதலமைச்சர் பாஜக எம்எல்ஏக்களுடன் பாகுபாடு காட்டுவதால் ரங்கசாமி அரசுக்கு அளிக்கும் ஆதரவை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று அதிருப்தி எம்எல்ஏக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இதையடுத்து புதுச்சேரி பொறுப்பாளராக நிர்மல் குமார் சுரானாவை நியமித்து பிரச்சினைக்கு தீர்வு காணும்படி கட்சி தலைமை அறிவுறுத்தியது. இந்நிலையில் பாஜக அலுவலகத்தில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், ஆதரவு மற்றும் நியமன எம்எல்ஏக்கள் ஆகியோரை சந்தித்த நிர்மல்குமார் பின்னர் தனித்தனியாகவும் கூட்டாகவும் ஆலோசனை நடத்தினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், என்ஆர் காங்கிரசுடனான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும் என்றார்.
Alliance partner N R Congress also, we have worked very hard and almost all the constituencies we have got good votes, but not as we have expected, and we have been uh, analyzing what is the reason and will be working for the whatever the mistakes has happened in this election. This alliance, this alliance is for uh, this uh, up to twenty-six and after that also.
Puducherry முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மீது பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லி சென்று மேலிடத்திடம் புகார் கூறியிருந்த நிலையில் அது குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிர்மல் குமார் சுரானா தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.